ஹலோ நண்பா, welcome to my channel. BE BTech முடிச்சிருக்கவங்களுக்காக பர்மனண்டான government job தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சம்பளம், எப்போ கடைசி தேதி, எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையுமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு என்ன படிச்சிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஜாபு எங்கேருந்து வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா steel authority of India லிமிடெட்லேருந்து தான் வெளியே வந்திருக்கு. இது பப்ளிக் செக்டாரோட அண்டர்டேக்கிங் கம்பெனியில் இதுவும் ஒன்றா இருக்குது. டோட்டலாக இந்த ஜாபில் 124 மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி டெக்னிக்கலுக்கான வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்காக இந்தியாவில் இருக்க எல்லா பிரான்ச்சஸ்லையுமே உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சேலம்லேயுமே இதோட பிரான்ச் இருக்குது. அங்கேயுமே உங்களுக்கான வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வேகன்சிஸ் டீட்டெயில்ஸ்ன்னு பார்க்கும்போது கெமிக்கலில் 5 வேகன்சியும், சிவிலில் 14 வேகன்சியும், கம்ப்யூட்டரில் 4 வேகன்சியும், எலக்ட்ரிக்கலில் 44 வேகன்சியும், இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 7 வேகன்சியும், மெக்கானிக்கலில் 30 வேகன்சியும், மெட்ராலஜியில் 20 வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக 124 வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. கேட்டகரி வைஸாக வேகன்சின்னு பார்க்கும்போது யூஆரில் 35 வேகன்சியும், ஓபிசியில் 31 வேகன்சியும், எஸ்சியில் 22 வேகன்சியும், எஸ்டியில் 18 வேகன்சியும், இடபிள்யூஎஸில் 18 வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 28 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு 3 வருஷமும், பிடபிள்யூபிடிக்கு 10லேருந்து 15 வருஷமும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் 65% மார்க்கோட ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி இன்ஸ்டியூஷனில் chemical, civil, computer science, electrical, information, mechanical, metrology complete பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கலுக்காக chemical engineering and technology, electro chemical engineering முடிச்சிருக்கவங்களும், சிவில்காக civil engineering முடிச்சிருக்கவங்களும், கம்ப்யூட்டருக்காக computer science engineering, information technology, computer science and information technology முடிச்சிருக்கவங்களும், அது மட்டும் இல்லாமல் MCA முடிச்சிருக்கவங்களும் எலிஜிபிள் தான். எலக்ட்ரிக்கலுக்காக electrical engineering, electrical machine power system, high voltage engineering, power plant engineering, power engineering, electrical and electronics engineering முடிச்சிருக்கவங்களும், இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்காக electronics engineering, electronics and instrumentation, electricals and communication, applied electronics engineering and technology, design and technology, power electronics engineering, robotics and automation முடிச்சிருக்கவங்களும், மெக்கானிக்கலுக்காக mechanical engineering, mechanical and automation engineering, production engineering, mechanical production and tool and engineering, thermal engineering, manufacturing engineering, mechatronics and automation engineering முடிச்சிருக்கவங்களும், and மெட்ராலஜிக்கலுக்காக Meteorological engineering, material and science engineering, industrial metrology முடிச்சிருக்கவங்களும் இந்த போஸ்டிங்காக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெடிக்கல் ஸ்டாண்டர்டுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதன்படி உங்களுக்கான சரியான மெடிக்கல் ஸ்டாண்டர்டுமே இருக்கணும். அப்படி இல்லைனா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்குமே அதிகப்படியான சான்சஸுமே இருக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். இந்த எக்ஸாமு ஜனவரி 2026லேருந்து பிப்ரவரி 2026க்குள்ளே தான் உங்களுக்கான ஆன்லைன் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸாமுக்கான சென்டர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, சேலம்லையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. அங்கேயுமே நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். எக்ஸாம் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 200 மார்க்குக்கு தான் இருக்கும். டொமைன் நாலேஜில் 40 நிமிஷம் 100 மார்க்குக்கு இருக்கும். ஆப்டிடியூடில் 80 நிமிஷம் 100 மார்க்குக்கு இருக்கும். டோட்டலாக 200 மார்க்குக்கு தான் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் முடிஞ்சோடனே குரூப் டிஸ்கஷன் இல்லைனா உங்களுக்கான பர்சனல் இன்டர்வியூமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷனுமே இருக்கும். இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டு கரெக்டாக மேட்ச் ஆகணும், இல்லைனா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ட்ரைனிங் அண்ட் ப்ரொபஷன் பீரியடாக 1 இயர் கொடுத்துருக்காங்க. இந்த 1 இயரில் கண்டிப்பாக உங்களோட பர்ஃபார்மன்ஸை நல்லா போடுங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் 50,000 வரைக்குமே உங்களுக்கான சம்பளம் இருக்குன்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் 60,000லேருந்து 1,80,000 வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டோட எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டான www.sail.co.in வெப்சைட்லையும் www.sailcareers.com வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி, அதாவது வேலிடான ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியை கொடுத்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஓடிபி பாஸ்வேர்டை வச்சு லாகின் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களோட எல்லா டீட்டெயில்ஸையுமே கரெக்டாக கொடுத்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட personal details, education qualification, experience இருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எல்லா டீட்டெயில்ஸையுமே கரெக்டாக கொடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரையும் கொடுத்து கரெக்டாக சரியான தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கண்டிப்பாக உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.